Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா kadi jokes தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒருத்தன் ஹைவேஸில் உட்காந்து எக்ஸாமுக்கு படிக்கிறானா. ஏன்? ஏன்னா அது பப்ளிக் எக்ஸாமா. ஒரு இன்ஸ்பெக்டர் தேங்காய் எடுத்துக்கிட்டு கைதியை பார்க்க போனாலாம். ஏன்? ஏன்னா துருவி துருவி கேள்வி கேட்க தான். கிணத்துல கல்லை போட்டால் ஏன் மூழ்குது? கல்லுக்கு நீச்சல் தெரியாதுல்ல, அதான். ஒருத்தவங்க சுகர் டப்பாவில் சால்ட்டுன்னு எழுதி வச்சாங்களாம். ஏன்? எல்லாம் அந்த எறும்பை ஏமாத்த தான். அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வயசு தான் வித்தியாசம். ஒரு பையன் உட்காந்து உட்காந்து போனானா. ஏன்? ஏன்னா அவங்க அம்மா நிற்காம போக சொன்னாங்களாம். கிருஷ்ணருக்கு பிடிச்ச பூச்சி எது? வேற எது? பட்டர்ஃப்ளை தான். ஏன்னா அதில் பட்டர் இருக்குல்ல. கண்ணீருக்கும் தண்ணீருக்கும் என்ன வித்தியாசம்? ஒரே எழுத்து தான் வித்தியாசம். பாம்பு தவிர தோல் உரிக்கும் உயிரினம் எது? வேற யாரு? டீச்சர் தான். ஆகாஷ் டெய்லியும் ஹோட்டலில் பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவானா. ஏன்? ஏன்னா டாக்டர் அவனை ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். இன்ஷியல் உள்ள ஒரு மிருகம் எது? வேற எது? ஓநாய் தான். ஒருத்தன் ஹோட்டலில் போயிட்டு இட்லியை பார்த்து பயந்து ஓடிட்டானா. ஏன்? ஏன்னா அந்த இட்லியிலேருந்து ஆவி வந்துச்சான். ஒரு டீச்சர் கேட்குறாங்க, how old are you? இதை தமிழில் சொல்லுங்கள்.
அதுக்கு அங்கே இருக்க எல்லாரும் சொல்கிறாங்க, எவ்வளோ பழசு நீ. தை மாதத்துக்கும் சித்திரை மாதத்துக்கும் என்ன வித்தியாசம்? தை மாதம் நாம் சூரியனுக்கு பொங்கல் வைப்போம். சித்திரை மாதம் சூரியன் நம்மளை பொங்க வைக்கும். ஒரு மாணவன் உண்மைக்கு எதிர்ப்பதம் என்னன்னு கேட்டால் சொல்லவே மாட்றான். ஏன்? ஏன்னா அவனுக்கு பொய் சொல்ல தெரியாதான். வேகமாக ஓடும் மாதம், அது என்ன மாதம்? கார்த்திகை மாதம் தான். ஏன்னா அதில் தான் கார் இருக்குல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போகணும்? வேறு எப்படி, நோயோடு தான் போகணும். கொசு நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்க என்ன பண்ணணும்? அதுக்கு நம்ம அட்ரஸை கொடுக்காம இருக்கணும். பேங்க்கில் பணம் எடுக்க போனவருக்கு ஷாக் அடிச்சுதான். ஏன்? ஏன்னா அது கரண்ட் அக்கௌண்ட் தான். ரொம்ப நாள் உயிருடன் இருக்க என்ன பண்ணணும்? வேற என்ன, சாகாமல் இருக்கணும். நம்ம ஏன் படுத்துட்டு தூங்குறோம்? ஏன்னா நின்றுட்டே தூங்குனா கீழே விழுந்துருவோம், அதான். ஒரு மாதத்தில் எத்தனை நாள் இருக்குது? மொத்தம் மூணு நாள் இருக்குது. நாலு, பதினாலு, இருபத்தி நாலு. எல்லா ஸ்டேஜ்லேயும் டான்ஸ் ஆட முடியும், ஆனால் ஒரு ஸ்டேஜில் மட்டும் ஆட முடியாது. அது என்ன ஸ்டேஜ்? வேறு என்ன, கோமா ஸ்டேஜ் தான். சீ வாட்டர் ஏன் உப்பாக இருக்குது? இனிப்பாக இருந்தால் ஈ மொய்க்கும்ல, அதான். வெயிட் இல்லாத ஹவுஸ் எது? லைட் ஹவுஸ் தான். ஒரு ஃபங்க்ஷன் போன எல்லாரும் வலையும் காப்பும் எடுத்துகிட்டு வந்தாங்களாம். ஏன்? ஏன்னா அது வளகாப்பு ஃபங்க்ஷனா. ஒருத்தன் லோன் வாங்க வாட்ச்மேனை பேங்க்கு கூப்பிட்டு வந்தானா. ஏன்? ஏன்னா மேனேஜர் சொன்னாராம், செக்யூரிட்டி இருந்தால் தான் லோன் தருவேன்னு. ஒருத்தன் ரெண்டு லட்சம் திருண்டானா. ஒரு லட்சத்தை ஒரு பேங்க்கில் போட்டானா வாங்கிட்டாங்க. இன்னொரு லட்சத்தை இன்னொரு பேங்க்கில் போட்டானா, ஆனால் வாங்கலையாம். ஏன்?
ஏன்னா அவன் போட்டது பவர் பேங்க்லையாம். ஒருத்தன் நிறைய கிளி வளர்த்தானான். ஒரு நாள் எல்லா கிளியும் பறந்து போச்சான். ஆனால் ஒரு கிளியால் மட்டும் பறக்க முடியலையாம். ஏன்? ஏன்னா அது சங்கிலியாம். ஒரு ரவுடி எப்போதும் குழந்தைய கடத்துவானா, காசு கிடைக்குமா. ஆனால் நேற்று உன்னை கடத்துனானா காசே கிடைக்கலையாம். ஏன்? ஏன்னா அவன் நேரத்தை கடத்துனானா. இந்த உலகத்திலேயே பலசாலியான விலங்கு எலிதான் தெரியுமா? ஏன்னா அது பிள்ளையாரையே தாங்குதுல. கார் ஓட்ட தெரியலன்னா என்ன பண்ணணும்? ஓட்டையை பெருசாக்கணும். ஒரு அரசியல்வாதி மேடையில் பேசும்போது கீழே இருந்த ஒருத்தன் தும்மிக்கிட்டே இருந்தானா. ஏன்? ஏன்னா அவர் பொடி வச்சு பேசினாராம். ஒருத்தன் டாக்டரை பார்க்க டவுசரோட வந்தானா. ஏன்? ஏன்னா டாக்டர்கிட்ட எதையும் மறைக்கக்கூடாதாம். ஆபத்தான சிட்டி எது? வேற எது? எலக்ட்ரிசிட்டி தான். இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்? பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க, ஆனால் இட்லிக்கு லீவ் விட மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன ஜோக்ஸில் எது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.